காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தேச ஒற்றுமையில் மாநிலங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த பாரதியின் சிந்தனையை செயலாக்கும் வகையில் மத்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி வாயிலாக சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் முழுமையாக மத்திய அரசின் செலவில் காசிக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடப்பாண்டு முதல் கட்டமாக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி ஆறு பேர் காசிக்கு பயணத்தை தொடங்கினர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், தொழில் முனைவோர் என பல்வேறு தரப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள இக்குழுவில் பல தரப்பினரும் இணைந்துள்ளனர். சேலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவினருக்கு அவர்களின் உறவினர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர்.
மற்ற மாநிலத்தில் கூட்டு போகாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டுமே வந்து காசி கூட்டு போகிறதுனால நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அவரோட டீமு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செய்கிறாங்க. ரெண்டு வருஷம் போனவங்க சொன்னதை வச்சு பார்க்கக்குள்ள ட்ரெயினில் வந்து நமக்கு எந்த செலவும் இல்லாமல் எந்த அலைச்சலும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு வந்து எந்த ப பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக போயிட்டு வருவாங்க நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது.
பெயர் வந்து சாம்பசிவம். எனக்கு காசிக்கு போகணுங்கிறது பல ஆண்டு கால கனவு. பணியில் இருக்கும்போதே நம்ம இப்போது வந்து காசிக்கும் குஜராத்துக்கும் அந்த இணைப்பு பாலமாக இருக்குது. கலாச்சார பரிமாற்றம் மட்டும் இல்லாத தொழில் வகையிலும் பரிமாற்றம் இருக்குதுங்கிறதுனால இது வந்து அரசு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து ஒரு பெரிய நல்லதாக நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மகிழ்வோடு எதிர்பார்க்குறேன்.
பெயர் வந்து மாதேஸ்வரன். நான் சின்ன வயசுலேருந்தே சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து காசிக்கு செல்லணுங்கிறது என்னுடைய கனவாக இருந்தது. இப்போது மத்திய அரசாங்கம் ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த நி நிகழ்ச்சி மூலமாக எனக்கு ஐஐடி அவங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் தேர்வாகி நான் வந்து காசிக்கு செல்கிறது வந்து என்னுடைய மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்.
என்னுடைய பெயர் சக்திவேல். நான் ஈரோட்டிலேருந்து வரேங்க. ஆட்டோ வச்சு ஓட்டிகிட்ருக்குறேங்க. இது மாதிரி காசி போகணுங்கிறது நம்மளை மாதிரி எல்லாருக்குமே விருப்பமான விஷயம். இப்படி இவங்க காசி தமிழ் சங்கத்தின் மூலிமா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் நாமளும் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்புறம் அதில் கேட்ட கேள்விகள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணினோம். அந்த கம்ப்யூட்டரில் ரேண்டம் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி நம்ம விஷயம். போகிறோம், போய் பார்க்குறோம். அங்கே பார்த்துட்டு வரக்கூடிய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது. மற்றவங்களை காட்டிலும் நமக்கு கவர்மெண்ட்டே கூட்டிகிட்டு போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையோடு எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்திடும் வகையில் நடைபெற்று வரும் இந்த காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி சேலம் பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஜி விஜயகுமார்.